இன்று கோகுலாஷ்டமி நன்னாள். துன்பங்களிலிருந்து விடுதலை பெற, குடும்பத்துக்கு நிம்மதி கிடைக்க, நோய் நொடிகள் வரும் முன்னே தடுக்க, பேய் பிசாசுகள் பயம் நீங்க, நீண்ட ஆயுளை இறைவனிடம் வேண்ட, செல்வம் பெருக, ஆன்மாவை சுற்றி ஒரு வேலி அமைத்து கொள்ள இந்த கிருஷ்ண கவச்சத்தை நாம் பாராயணம் இன்றைய தினம் செய்ய வேண்டும். கண்ணபிரான் சர்வலோக ரக்ஷகர். நம்பிக்கையோடு இதை கேட்பவருக்கும் பாராயணம் செய்பவருக்கும் நல்ல துணைவன். அவன் ஆதார புருஷன், பரமாத்மா, திருவின் நாயகன். இகலோகத்துக்கும் பரலோகத்துக்கும் அவனே நாயகன். கடுமையான சோதனைகளுக்கு பின்னர் மலையளவு புகழையும் பொருளையும் அவன் தருகின்றான். யாருடைய ஆசைகளையும் அவன் தடுப்பதே இல்லை, ஆனால் அவற்றை ஒழுங்குபடுத்துகின்றான். கண்ணனை நினைப்போர் சொன்னது பலிக்கும். இந்த கவச்சம் படிப்போர் கேட்போர் கவலைகள் பறக்கும் என்பதாக பல ஸ்ருதியை கொண்ட கிருஷ்ணனுடைய கவச்சத்தை தான் தமிழ்லையும் தெரிஞ்சுக்க போறோம், சம்ஸ்கிருதத்திலையும் தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமான கவச்சம், எல்லோராலும் பாராயணம் செய்ய முடிந்த ஒரு கவச்சம். இன்றைய தினத்திற்குள் ஒரு முறையாவது கேளுங்கள், உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து விடுபடுங்கள். இப்போ முதல்ல சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதை தெரிஞ்சுக்கலாம், அதன் பிறகு தமிழ்ல இருக்கிறதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கிருஷ்ண கவச்சம். பிரணம்ய தேவம் விப்ரேஷம் பிரணம்யம் ச சரஸ்வதீம் பிரணம்ய ச முனீம் சர்வான் சர்வசாஸ்திர விசாரதான். ஸ்ரீகிருஷ்ண கவச்சம் வக்ஷ்யே ஸ்ரீகீர்த்திர்விஜயப்ரதம். காந்தாரே பதி துர்கே ச சதா ரக்ஷாகரம் நிருணாம். ஸ்மிருத்வா நீலாம்புதஷ்யாமம் நீலகுஞ்சிதகுந்தலோ பர்கி பிஞ்சல சன்மௌலிம் சரச்சந்திரநிபானனோ ராஜீவலோச்சனம் ராஜத் வேணுனா பூஷிதாதரம் தீர்கபீன மகாபாகும் ஸ்ரீவத்சாங்கிதவக்ஷசம் பூபாரஹரணோத்யுக்தம் கிருஷ்ணம் கீர்வாணவந்திதம் நிஷ்கலம் தேவதேவேஷம் நாரதாதிபிரர்ச்சிதம் நாராயணம் ஜகன்னாதம் மந்தஸ்மித விராஜிதம் ஜபே தேவமிமம் பக்த்யா மந்திரம் சர்வார்த்த சித்தயே சர்வதோஷஹரம் புண்ணியம் சகல வியாதிநாசனோ வசுதேவசுதః பாது மூர்தானம் மம சர்வதா. லலாட்டம் தேவகீ சூனுகோ ப்ரூயுக்மம் நந்தநந்தனஹ நயனௌ பூதனாஹந்தா நாசாம் சகடமர்தனஹ யமலார்ஜுன ஹ்ருத்கர்ணௌ கபோலௌ நகமர்தனஹ தந்தான் கோபாலகः பாது ஜிஹ்வா மய்யங்கவீனதிருத் ஓஷ்டம் தேனுகஜித்பாயாத் அதரம் கேசிநாசனஹ சிபுகம் பாது கோவிந்தோ பலதேவானுஜோ முகம் अक्रूरसहितः कण्ठं कक्षौ दन्तिवरान्तकः भुजौ चाणूरहारिर्मे करौ कंसनिषूदनः वक्षो लक्ष्मीपतिः पातु हृदयं जगदीश्वरः उदरं मधुरानाथो नाभिं द्वारवतीपतिः रुक्मिणी वल्लभः पृष्ठं जगणं शिशुपालः ऊरुपाषण्डदूतो मे जानुनी पार्थसारथिः विश्वरूपधरो जङ्गे प्रपदे भूमिभारकृत् चरणौ यादवः पातु पातु कृष्णोऽखिलं वपुः दिवापाया जगन्नाथो रात्रौ नारायणस्वयं सर्वकालमुपासीनः सर्वकामार्थसिद्धये इदं कृष्णबलोपेतं यः पठेत् कवचं नरः सर्वदार्तिभयान्मुक्तः कृष्णभक्तिं समाप्नुयात्। इति ஸ்ரீகிருஷ்ண கவசம் சம்பூர்ணம். இப்ப தமிழ்ல இருக்கக்கூடிய கிருஷ்ண கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். அகரம் முதலே அழியா பொருளே, ஆயர் குலமே நேயர் கரமே, இகமும் பரமும் இணையும் இடமே, இதழ் பரமாம் இதயத்தவமே, உலகக்குடையே உயிரின் கலையே, ஊதும் குழலுள் வேதப் பொருளே, எரியும் கடலில் தெரியும் புனலே, ஏழை மனதில் வாழும் அருளே, ஐயம் தீர்க்கும் அறிவு கதிரே, ஐவர் துணையே அன்பு சிலையே, ஒளியே விழியே உயிரே வழியே, ஓடும் நதியில் பாடும் அலையே, அவ்வவ் உலகை ஆக்கும் நிலையே, அடியேன் சரணம் சரணம் சரணம். அறமே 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 அறமே, திறமே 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 திறமே, தவமே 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 தவமே, வரமே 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 வரமே, வேதம் விளையும் வித்தே விளைவே, நாதம் பொழியும் நலமே நிலமே, ஓதும் பொழுதே உடனே வருவாய், உள்ளம் கேட்கும் வெள்ளம் தருவாய், அழியாக்கவலை அதிகம் அதிகம் அருள்வாய் அருள்வாய் கவசம் கவசம். பொய்யா மொழியே பொங்கும் நிலவே, பூமிக்குடையின் காவற் பொருளே, பார்த்தன் பணியும் பாதம் காக்க, பாஞ்சஜன்யம் பக்தனை காக்க, மூடர்கள் தமையும் மோகனன் காக்க, முள்ளில் மலராய் முளைத்தோன் காக்க, வாடும் உயிரை மன்னவன் காக்க, தேடும் விழியை திருமால் காக்க, கேலிப்பொருளை கிருஷ்ணன் காக்க, கண்ணீர் நதியை கண்ணன் காக்க, துன்பம் என்றொரு சுமையை தீர்க்க, தூயோன் வருகத் துணையே தருக, மாதர் கற்பும் மடவார் நோன்பும் மாயோன் காக்க மலைபோல் வருக, தகிடத் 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 தகவென தரிபடு துன்பம் தருகிட ஓட திகிடத் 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 திகிட திசைவரு கவலை பசை இலதாக துருவத் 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 துருவிட தொலையா பொருளே அலையாய் வருக. நிஷ்காமத்தில் நிறையோன் வருக. கர்மசன்யாசக் களமே வருக. ஞானம் போகம் நல்குவன் வருக. நல்லோர் வாழ்வில் நலமே நிறைக. அடியேன் துயரம் அதிகம் அதிகம் அருள்வாய் அருள்வாய் கவசம் கவசம். பொங்கும் வேலும் புண்ணாக்காது பொருந்தும் துயரம் பொடிபடுமாறு தாங்கும் தலைவன் தாமரை கண்ணன் தாளில் விழுந்தேன் சரணம் சரணம். மதுசூதனனே மலரடி சரணம். இருடி கேசா இணையடி சரணம். கீதாச்சாரிய கிருஷ்ணா சரணம். வேதாச்சாரிய வேந்தே சரணம். தேவகி மைந்தா சிறியேன் சரணம். யசோதகுமாரா அடியேன் சரணம். உன்னை விட்டொரு உறவுகள் இல்லை, என்னை விட்டொரு இனியவன் இல்லை, நம்மை விட்டொரு நண்பர்கள் இல்லை, நன்மையில் உன்போல் நாயகன் இல்லை. எங்கெங்கே நான் இருந்திடும் போதும் அங்கெங்கே நீ அருள் செய்ய வருக. கோசலை ஈன்ற குமரா வருக. கோதையின் மாலை கொண்டவன் வருக. ரகுவம்சத்தின் நாயகன் வருக. யதுவம்சத்தின் யாதவன் வருக. மதுவை வென்ற மாதவன் வருக. மலைக்குடி கொண்ட மாலவன் வருக. திருப்பதியாளும் திருமால் வருக. திருவரங்கத்து பெருமான் வருக. ராவணன் கொடுமை தீர்த்தாய் துன்பம் ராவணன் எமக்கும் இன்னருள் புரிக. கம்சன் கொடுமை களைத்தோய் வருக. காலனை வெல்லக் கைவலி தருக. நெற்றியில் திருமண் நெஞ்சில் வைரம் காதில் குண்டலம் கையில் வில்லொடு தண்டைக்காலில் சலங்கை குலுங்க அண்டையில் வந்து அருளே புரிக. கௌரவர் தம்மை களத்தில் வென்றாய் கௌரவம் காக்க கண்ணா வருக. பார்த்தன் மகிழப் பாடம் சொன்னாய் படித்தவன் மகிழப் பரமே வருக. மூன்று குணங்கள் முறையாய் கூறிய சான்றோன் பாதம் தாவி அணைத்தேன். சிக்கென உன்னை சேர்த்து பிடித்தேன். பக்கென உந்தம் பாதம் பற்றினேன். கொக்கென நின்று குறிவை திருந்தேன். அக்கணம் வந்தாய் அடியில் விழுந்தேன். இக்கணம் என்னை ஏங்க விடாமல் தக்கவனே நீ தயவுடன் அருள்க. கல்லாய் போனவள் காலடிபட்டு பெண்ணாய் ஆனது பிழையே என்று உன்னால் தானே உலகம் இயக்கம். கண்ணனில்லாமல் கடல்வான் ஏது? கண்ணனில்லாமல் கடவுளும் இல்லை, கண்ணனில்லாமல் கவிதையும் இல்லை, கண்ணனில்லாமல் காலமும் இல்லை, கண்ணனில்லாவிடில் காற்றே இல்லை. எத்தனை பிறவி எத்தனை பிறவி அத்தனை பிறவியும் அடியேன் கொண்டால் சத்தியநாதன் தாள்களை மறவேன், தத்துவக் கண்ணன் தனிமுகம் மறவேன். உன்னை நம்பி உனையே சேர்ந்தால் பிறவிகள் இல்லை நீ பேசிய பேச்சு. உலகில் போதும் ஒருமுறை மூச்சு உன்னிடம் சேர்ந்து உன் வடி வாக்கு. இங்கே நாங்கள் இருக்கும் வரையில் சங்கு முழங்கு தர்மம் நிலைக்க.
பிள்ளைகள் வாழ்க்கை பிழையாகாமல், மனையவள் வாழ்க்கை மாண்பு கெடாமல், இல்லை என்றொரு நாளில்லாமல், இன்னும் என்னும் ஆசை வராமல், தொல்லை என்பது துளியுமில்லாமல், தோற்றும் நோய்கள் பற்றி விடாமல், முதுமை துயரம் மூண்டு விடாமல், படுக்கையில் விழுந்து பரிதவிக்காமல், சிந்தனை கெட்டு திறமையும் கெட்டு நிந்தனை பெற்று நலிய விடாமல், என்றும் பதினாள் அரிமை வழங்கு இப்பணி தொடர அற்புதம் காட்டு, தளரா மேனியில் சக்தியை கூட்டு, தாய்போல் இருந்து சாதம் ஊட்டு, வாழ்ந்தால் இப்படி வாழ்வது நன்றென ஊரார்க்கென்னை உதாரணம் காட்டு, உலகில் ஒருவன் உத்தமன் இவனென உயிர்கள் பேசிடும் ஒரு நிலை கூட்டு, சிறியவர் பெரியவர் வறியவர் செல்வர் சரி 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 என்று தலையை அசைக்க, பொலி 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 என புகழும் விளங்க, மலமல மலவென மனையிருள் நீங்க, கலகல கலவென காசுகள் சேர, தளதள தளவென தர்மம் தழைக்க, வர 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 வாய்ப்புகள் வாய்க்க, ரகுபதி பசுபதி நன்மைகள் அருள்க. ஐயா சரணம் சரணம் சரணம். அடியேன் வாழ்வில் நீயே கவசம், வந்தது வாழ்வில் மன்னவன் கவசம், கவசம் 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 கவசம், வாழ்க்கை என்னும் கோபுரக் கலசம். அறிவோம் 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 அறிவோம், அவனே துணையென அறிவோம் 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 அறிவோம், அவனிடம் எதையும் தருவோம் தருவோம். ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய கிருஷ்ணா ஜெய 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 ஜெயமங்கள ரூபா மலரடி சரணம். இந்த கவசத்தை கூறுபவர்கள் கேட்பவர்கள் வாழ்வில் இறைவன் அருளால் அனைத்து மங்களங்களும் அடைவார்கள் என்பதாக பலஸ்ருதி. கட்டாயம் இன்றைய தினம் கேட்க வேண்டியது, பாராயணம் செய்ய வேண்டியது எளிய தமிழில் உள்ளது. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.